மிராக்கிள் சினிமா நேயர்களுக்கு வணக்கம். அஜித்தின் மூளையை சலவை செய்யும் சிறுத்தை சிவா, வேறு வழி இல்லாமல் கிரீன் சிக்னல் கொடுக்க போகும் ஏகே. அஜித்தின் துணிவு படம் கடந்த வருடம் வெளிவந்ததையொட்டி கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் ஆகியும் விடாமுயற்சி படப்பிடிப்பு இன்னும் முடிவுக்கு வரவில்லை. அதற்கு காரணம் அஜித்தின் அலட்சியமான பல விஷயங்கள்தான். ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து அதன்படி செயல்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் அல்ல. ஏதோ போகிற போக்கில் ஒரு படத்தை நடித்து கொடுத்துவிட்டு போகலாம் என்கின்ற மனநிலை கொண்டவர். அப்படிப்பட்ட இவர் தற்பொழுது மகிழ் திருமேனி இயக்கத்தில் நடித்துக் கொண்டு வருகிறார். இந்த படத்திற்காக தற்பொழுது நூற்றி ஐந்து கோடி சம்பளத்தை பெற்றிருக்கிறார். ஆனால் இனி அடுத்து நடிக்கப் போகும் படங்களில் நூற்றி எழுபது முதல் இருநூறு கோடி வரை சம்பளம் வேண்டும் என்று ஒரு டிமாண்ட் வைத்திருக்கிறார். ஒவ்வொரு நடிகர்களும் தன்னுடைய அடுத்தடுத்த படங்களில் சம்பளத்தை அதிகரிப்பது வழக்கம்தான். ஆனால் அஜித் எடுத்த உடனேயே சம்பளத்தை அதிக அளவில் உயர்த்தியது பல தயாரிப்பாளர்களுக்கும் புலியை கரைத்து விட்டது. அந்த வகையில் அஜித்தின் விடாமுயற்சி படத்திற்கு பிறகு அடுத்து படத்தை சிறுத்தை சிவா தான் இயக்கப் போகிறார். இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரிக்கப் போவதாக பல பேச்சுக்கள் அடிபடுகின்றது. அஜித்தை சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நடிப்பதற்கு சம்மதம் கொடுப்பாரா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஏனென்றால் அஜித்திற்கு கார்ப்பரேட் நிறுவனத்திற்கு கீழ் நடிப்பதற்கு பெரிதாக இஷ்டமில்லை. ஆனால் அஜித் எதிர்பார்க்கும் சம்பளத்தை தற்பொழுது எந்த தயாரிப்பாளர்களும் கொடுக்க முன்வரவில்லை. அப்படியென்றால் சிறுத்தை சிவா இயக்கத்தில் உருவாகப் போகும் படம் என்னவாகப் போகிறது என்பது அவருக்கே ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதனால் சிறுத்தை சிவா தற்பொழுது அவருக்கு சாதகமான காரியம் நடக்க வேண்டும் என்பதால் அஜித்தின் மூளையை சலவை செய்து வருகிறார். அதாவது அஜித்திடம் நீங்கள் எதிர்பார்க்கும் சம்பளத்தை அடைய வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நடித்தால் மட்டுமே அது சாத்தியமாகும் என்று சிறுத்தை சிவா அவரிடம் பேசி வருகிறார். ஆனால் அஜித்திற்கும் வேறு வழி இல்லை. சம்பளம் அதிகமாக வேண்டுமென்றால் சன் பிக்சர்ஸ் நிறுவனத்தில் நடித்தால் மட்டுமே முடியும். அதனால் தற்பொழுது சிறுத்தை சிவா சொன்னபடி சன் பிக்சர்ஸ் நிறுவனத்தில் நடிப்பதற்கு கிரீன் சிக்னல் கொடுக்க போகிறார் அஜித்குமார். மீண்டும் அடுத்த செய்திகளை சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.